நாளைக்கு tamilaga vetri kazhagam சார்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விழா நடக்க போகுது. அதற்காக ஈசிஆர்ல இருக்கக்கூடிய பூஞ்சேரி பகுதியில பிரம்மாண்டமா ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டு இருக்கு. குறிப்பாக நேற்றிலிருந்தே அங்கு பேனர் வைப்பது, பிளெக்ஸ் வைப்பது, விஜயை வரவேற்பதற்காக வைக்கப்படக்கூடிய பேனர்கள் அப்படின்னு தொண்டர்கள் ரொம்பவே உற்சாகமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாளைக்கு எட்டு மணி அளவிலேயே இந்த விழா தொடங்கிரும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக எட்டு மணிக்கு முன்னதாகவே நிர்வாகிகள் எல்லோரும் அந்த மண்டபத்திற்குள், அந்த நட்சத்திர விடுதிக்குள் வந்துவிட வேண்டும் அப்படின்றது விஜயினுடைய ரொம்ப முக்கியமான உத்தரவு அப்படின்னு சொல்லப்படுது. எட்டு மணிக்குள்ளாகவே அவங்க வந்துவிடணும் அப்படிங்கறதன் அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு எட்டு மணிக்கு பிறகு தொடர்ந்து ஒரு ஒன்பது மணியிலிருந்து நான்கு முதல் ஐந்து மணி நேரம் வரை இந்த விழாவானது நாளை நீடிக்கும் அப்படின்ற தகவல்கள் வெளிவந்திருக்கு. அப்ப இதுல யாரெல்லாம் பங்கேற்க போறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது முதற்கட்டமா நிர்வாகிகளை பொறுத்தவரை இரண்டாயிரத்து ஐநூறு பேர் வரை இதுல பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த இரண்டாயிரத்து ஐநூறு பேருக்குமே பாஸ் வழங்கப்பட்டிருக்கு. எல்லா மாவட்ட பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில, எல்லா மாவட்டத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய வகையில தான் அந்த பாஸை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் வழங்கி இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. தொடர்ந்து அங்க வேற யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம காலையிலேயே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், இரண்டு முக்கிய புள்ளிகள் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அதுல முக்கியமா அந்த மேடையில ஐந்து பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்று விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தவிர்த்து பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishore அந்த மேடையில் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து புதுச்சேரியினுடைய முதலமைச்சர் ரங்கசாமி, ஆரம்பத்திலிருந்தே தமிழக வெற்றி கழகத்திற்கும் குறிப்பாக பொதுச் செயலாளர் bussy anandh அவர்களுக்கும் ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடிய புதுச்சேரியினுடைய ரங்கசாமி அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஐந்து பேர்ல மற்ற இரண்டு பேர் கட்சியினுடைய நிர்வாகிகள் aadhav arjuna வாகவோ அல்லது பொதுச் செயலாளர் ஆனந்தாகவோ இப்படி கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கலாம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதுல விஜய் என்ன பேச போறாரு அப்படின்றத நம்ம கேட்ட வரைக்கும் அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்வது என்னவாக இருக்கிறது அப்படின்னா, விஜய் நாளைக்கு முப்பதுல இருந்து நாற்பது நிமிடங்கள் வரை பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் முதற்கட்ட தகவலா சொல்றாங்க. தொடர்ந்து என்ன பேசுவார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முதற்கட்ட தேர்தல் பிரச்சாரமாகத்தான் இந்த ஒரு மேடை இருக்கும் அப்படிங்கறத தெரிவிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அப்ப பிரச்சாரம் அப்படிங்கும் போது என்னென்ன பேசப்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கையில் எடுத்து பேசணும் அப்படிங்கறத உட்பட தொடர்ந்து மக்களுக்கான பிரச்சனைகள்ல முதல் குரலாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய குரல் இருக்க வேண்டும் அப்படின்ற நிறைய விஷயங்களை விஜய் பேச போவதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதன் பிறகு தேர்தல் வியூகங்கள் எந்தெந்த இடங்களிலெல்லாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு அதிகம் இருக்கிறது, எங்கெல்லாம் இன்னும் அதிகம் உழைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பேசப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பொறுத்தவரை இந்த பிப்ரவரி அல்லது மார்ச்சோடு அவர் தன்னுடைய திரைப்பட ஷூட்டிங் எல்லாமே முடித்துவிட்டு ஏப்ரலிலிருந்து முழு வீச்சாக கட்சி பணிகளில் ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி விஜய் மட்டும் இல்லாமல் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishore உம் சில விஷயங்களை பேசுவார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் விஜயினுடைய ஆலோசகராகவோ இல்ல ஐபேக் நிறுவனம் சார்பாகவோ பேச மாட்டார். aadhav arjuna அப்படிங்கிற நண்பர், அது போல அவர் ஒரு கட்சி வச்சிருக்கார் இல்லையா, அந்த கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கறதன் அடிப்படையில தான் பேசுவார் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. prashant kishore ஏற்கனவே விஜயிடம் ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கறதன் அடிப்படையில தேர்தல் வியூகங்களை வகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பதாக தகவல்கள் வெளியானது. அதை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய வகையில அதை மாவட்ட செயலாளர்களுக்கு, மாவட்ட நிர்வாகிகளுக்கு கடத்தக்கூடிய வகையில prashant kishore உடைய உரையுமே இருக்கும் அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதை தொடர்ந்து விஜய் இந்த மே மாத இறுதிக்குள் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். அது குறித்த அறிவிப்பும் நாளை வெளியாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மே மாத இறுதியில மொத்தம் இருக்கக்கூடிய மாவட்டங்களை நான்கு மண்டலங்களாக பிரித்து அதன் அடிப்படையில் விஜய் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் அப்படின்ற தகவல்கள் வெளிவந்திருக்கு. இது தொடர்பான அறிவிப்பை மேபி என்னையிலிருந்து என்னைக்கு, இல்ல முதற்கட்டமாக எந்தெந்த மாவட்டங்கள், இல்ல அதற்கு முன்னதாக செய்ய வேண்டிய பணிகள் அப்படின்னு இது பற்றிய இது தொடர்பான அறிவிப்பை நாளை விஜய் வெளியிடலாம் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கிறது. தொடர்ந்து இன்னும் நிறைய செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. நாளை விழா தொடங்க இருக்கக்கூடிய சூழல்ல இன்றையும் ஓரளவு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடிக்கப்பட்டு விட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இன்னும் நாளைக்கு விஜய் என்ன பேசவிருக்கிறார், தொடர்ந்து இன்னும் வேற யாரெல்லாம் வரப்போறாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நாளையிலிருந்தும் நம்ம காலை முதலே நேரலையில தெரிஞ்சுக்கலாம்.